திருமூலர் திருமந்திரம் பாடல் 2. போற்றிசைத்து இன்னுயிர் மன்னும் புனிதனை நாற்றிசைக்கும் நல்ல மாதுக்கு நாதனை மேற்றிசைக்குள் தென் திசைக்கொரு வேந்தனாம் கூற்று உதைத்தானை யான் கூறுகின்றேனே. பாடல் விளக்கம். போற்றிசைத்து இன்னுயிர் மன்னும் புனிதனை, சிவபெருமானின் அருளை உணர்ந்து தங்களை மறந்து போற்றியும் இறைவனை நினைத்து பாடல் பாடும் அடியவர்களின் உள்ளத்தில் வீற்றிருக்கும் புனிதமானவரே. அடுத்த அடி. நாற்றிசைக்கும் நல்ல மாதுக்கு நாதனை, நான்கு திசையான கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு என எல்லா திசைகளிலும்
தலைவனாகவும் பராசக்திக்கு நல்ல துணைவனாகவும் இருக்கிறார் சிவபெருமான்.
அடுத்த அடியை விளக்கத்தை காண்போம். நாற்றிசைக்கும் நல்ல மாதுக்கு நாதனை, நான்கு திசையான கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு என எல்லா திசைகளிலும் தலைவனாகவும் பராசக்திக்கு நல்ல துணைவனாகவும் இருக்கிறார் சிவபெருமான். அடுத்து வரும் பாடல் வரி விளக்கம். மேற்றிசைக்குள் தென் திசைக்கொரு வேந்தனாம். மேல் குறிப்பிட்ட திசைகளுக்கு எல்லாம் தலைவன் சிவபெருமான் என்றாலும் தென் திசையை ஆளுகின்ற அரசனான யமனை கூற்று உதைத்தானை யான் கூறுகின்றேனே. மார்க்கண்டேயனுக்காக யமனை உதைத்து யமனிடமிருந்து மார்க்கண்டேயனை காத்த இறைவனை போற்றுவதில் பெருமை அடைகிறேன்.
போற்றியே நமச்சிவாய போற்றியே பிறப்பறுக்கும் ஏகனே.